எல்லாரும் நல்லவங்க தாங்க, But Situation தான். Hi friends, welcome to Krish2021 live to the way. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா 100% பிறந்த எல்லாருமே நல்லவங்களாக மட்டும்தான் இருப்பாங்க. பட் அவங்களுடைய தேவைகளை வந்து நிறைவேற்றி கொள்றதுக்காக மட்டும்தான் அந்த கெட்ட எண்ணங்கள் வந்து பிரதிபலிக்கிறதே தவிர, பட் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நல்ல குணங்கள் தான் அதிகமாக இருக்குது, கெட்ட குணங்கள் அப்படிங்கிறது கம்மியாக தாங்க இருக்குது. பட் தங்களுடைய தேவைகளை வந்து நிறைவேற்றி கொள்றதுக்காக இந்த நல்ல குணங்களை காட்டிலும் இந்த கெட்ட குணங்களை வந்து உலகத்தில் வந்து ரொம்பவே பிரதிபலிக்க பண்ணுறதுனால தாங்க இவ்வளவு பிரச்சனைகள் வந்து நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு தேவை, ஆசை, ஏக்கங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஸோ அதுக்காகத்தான் இவ்வளவு நடிப்பு, இவ்வளவு பொய். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளுக்கு, அதாவது இக்கட்டுகளுக்கு வந்து தள்ளப்பட்டு அவங்களுடைய தேவைகளை வந்து நிறைவேற்றிக்கிட்டே இருக்காங்க. இல்லை, ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஒன்றை இழந்தால் மட்டும்தான் ஒன்றை வந்து பெற முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை தாங்க இந்த கெட்ட எண்ணங்கள் கொண்டவங்க வந்து பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கிறது. அவங்களுக்கு ஒருத்தங்க கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை பெறணும் அப்படின்னா அவங்க கிட்ட க்ளோஸாக இருக்கிறவங்களை வந்து அவங்க வெறுத்து ஒதுக்குனா மட்டும்தான் இவங்களுக்கான ஒரு விஷயத்தை வந்து பெறதுக்கு முடியும். ஸோ இதை மட்டும்தான் அவங்க கையில் எடுத்துக்கிட்டு ஒருத்தங்க கிட்ட நல்லவங்களாகட்டும் ஒருத்தவங்க கிட்ட கெட்டவங்களாகட்டும் அவங்களையே அவங்க வந்து நடிச்சுக்கிட்டே இருக்கிறது. ஸோ இது மூலமாக மட்டும்தான் அவங்களுக்கு தேவையானதை வந்து அவங்க வந்து பெற்று அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சூப்பராக லீட் பண்ணி கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு தாட்டை வந்து அவங்க ஆணித்தரமாக அவங்களுடைய மைண்டில் வந்து பதிச்சுக்கிட்டு தான் ஒருத்தங்களை வேதனைப்படுத்தி ஒருத்தவங்க மூலம் அவங்களுக்கு தேவையானதை நிறைவேற்றிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு சூப்பராக ஒரு கவிஞர் வந்து ஒரு வரியை வந்து சொல்லியிருப்பாங்க. உலகம் என்பது ஒரு சுற்றுலாத்தலம், நாம் வந்தது ஒரு சுற்றுப்பயணம், திரும்பி செல்வது நிச்சயம், பட் தேதி மட்டும் ரகசியம் அப்படிங்கிறது. ஸோ இது தாங்க உண்மை. இதை சில பேர் வந்து சூப்பராக பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. பட் இது எவ்வளவு நாளைக்கு அப்படின்னுட்டுன்னு யாராலையுமே கணிக்க முடியாது. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.